அன்பாலே அழகாகும் வீடு.
இதெல்லாம் என்ன தெரியுமா ஜனனி? நான் உனக்காக எழுதின லவ் லெட்டர்ஸ். ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு போஸ்ட் பண்ணலான்னு எழுதுவேன். ஆனால் தைரியம் இல்லாமல் நானே வச்சுக்குவேன். நான் இங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்குள்ள எப்பயாச்சும் உன்கிட்ட என்னோட லவ்வை சொல்லிட்டு இந்த லெட்டர்ஸையும் உன்கிட்ட கொடுக்கணும். உனக்கு ஞாபகம் இருக்கா ஜனனி? நம்ம ரெண்டு பேத்துக்கும் சின்ன பிள்ளையிலே கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அறியாத வயசுல நம்ம பண்ண கல்யாணம் இன்னும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. நீ அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல ஜனனி. ஆனா எனக்கு உன் கூட இருந்த ஒவ்வொரு செகண்ட்ஸையும் என்னால் மறக்கவே முடியாது. எஸ்பெஷலி நம்ம கோயிலில் மாலை மாற்றி கல்யாணம் பண்ணது தான் இன்னமும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு.
ஜனனி, இப்போ உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ நான் உனக்கு புருஷன், நீ எனக்கு பொண்டாட்டி. நீ எப்பெல்லாம் இந்த பாவாடை சட்டை போடுறியோ அப்பெல்லாம் நான் உன்கிட்ட அதை சொல்லிட்டே இருப்பேன். <laughs> போ அஜய். சரி, இங்க இருந்து போயிருவோம், இல்லைன்னா பூசாரி வந்துருவாங்க, வேற அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க. வா போலாம். ஏய் ஜனனி, இன்னும் ஒண்ணு பாக்கி இருக்கு. என்னதுல? நான் இன்னும் உனக்கு தாலி கட்டல.
அதனால என்னால இப்போ வரைக்கும் மறக்க முடியல ஜனனி. அதுக்கப்புறம் நீ எப்போல்லாம் அந்த பாவாடை சட்டை போடுறியோ அப்போல்லாம் நான் உன்னை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருந்தேன்ல, அதெல்லாம் இன்னும் எனக்கு மறக்க முடியல.
நீ பொண்டாட்டி, இப்ப நீ எனக்கு பொண்டாட்டி தெரியுமா? நான் என்ன சொன்னாலும் செய்யணும், சரியா? கத்தி பேசாதல பக்கி. இன்னொரு வாட்டி நீ பொண்டாட்டி அது இதுன்னு சொன்ன அவ்வளவுதான் பாத்துக்கோ. அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுவேன். சொல்லிக்கோ. இந்த பாரு ஜனனி, பெருசானாலும் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். நீ தான் ஊருக்கு போறியே, என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ ஊர்ல இருந்து வரதுக்குள்ள நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிப்பேன். நீ ஊருக்கு போனதும் என்னைய மறந்துடுவ, நீயும் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிப்ப. அப்புறம் எப்படி நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்கும்? இதெல்லாம் சும்மா, சரியா? இல்ல ஜனனி, நான் உன்னை எப்பயும் மறக்க மாட்டேன். நான் ஊருக்கு போனாலும் உன்னை தான் நினைச்சிட்டு இருப்பேன். நம்ம அப்பா அம்மா சண்டையெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் நான் அப்பா அம்மா கிட்ட உன்னை பத்தி சொல்லுவேன். நம்ம ரெண்டு பேரும் படிப்பு முடிச்சிருப்போம். அப்புறம் அப்பா அம்மா கிட்ட சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் சத்தியமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அஜய். ஏண்டி? ஏன்னா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். யாராச்சும் பெஸ்ட் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? லூச்சு. போ, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு, நீயும் போய் ஹோம்ஒர்க் எழுது. படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணுமா இவனுக்கு. அரை மென்டல்.
நீ தானே அரை மென்டல். நீ தாண்டா. சரி சரி, நான் தான் அரை மென்டல். சரி அரை மென்டல், நான் போய் ஹோம்ஒர்க் எழுதுறேன். இதையே சொல்லிட்டு இருக்காத, யாராவது பார்த்தா அடி வெளுத்துருவாங்க நம்மள. இனிமே நீ எங்க பார்த்தாலும் பொண்டாட்டிலாம் சொல்லக்கூடாது, சரியா? <laughs> சரிடி அரை மென்டல். ம் சரி, நான் போறேன். ம். யாரு சொன்னாலும் சொல்லலனாலும் நீ என் பொண்டாட்டி தான். பெருசானோடனே நானே உனக்கு கல்யாணம் பண்ணிப்பேன் ஜனனி. ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அரை மென்டல்.
ஆமாம் ரமெண்ட்டு, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உனக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட பர்த்டே அன்னைக்கு கண்டிப்பாக என் மனசில் உள்ள காதலை உன்கிட்ட சொல்லிடுவேன். I love you Janani, I love you so much.
Ajay, A Ajay.
ம், மகாக்கா கூப்பிட்றா. ஐயோ அஜய், இந்த லவ் லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து ஒளிச்சு வை, இல்லைன்னா மகாக்கா கிண்டல் பண்ணி கொன்றுவா. ஃபர்ஸ்ட் நான் ஜனனி கிட்ட தான் என்னோட லவ்வை சொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் மகா கிட்ட சொல்லுவேன்.
டேய் அஜய், கதவு தர.
ஆ, இந்த வரேன் மகாக்கா. சரி, இந்த லவ் லெட்டர்ஸ்லாம் எடுத்து ஒளிச்சு வைப்போம். வாக்கா.
ஏண்டா லூசு, கதவு திறக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா? என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள உட்காந்து?
இல்லக்கா, சும்மா பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
ஆளையும் மூஞ்சியும் பாரு. இத்தனை வருஷமா நம்ம பிரிஞ்சிருந்தது போதாதா? ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் வந்திருக்க. இப்பயும் ரூமை பூட்டிட்டு உள்ளே இருந்தா என்ன அர்த்தம்?
சாரி மகாக்கா, இவங்கெல்லாம் நம்ம சத்யா மாமா அர்ஜுன் மாமாவோட ஒய்ஃப் தானே?
ம் ஆமாம். இவ கங்கா, அவ கௌரி.
ஹாய் அக்கா.
ஹாய் தம்பி. அவங்க ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டர்ஸ்.
ஏக்கோ, எனக்கு என்ன கண்ணு தெரியாது நினச்சியா? பார்த்தாலே தெரியுது அவங்க ரெண்டு பேர் ட்வின் சிஸ்டர்ஸ்னு.
சரி சரி, விடு விடு.
உங்க வீட்டில் நீங்க ரெண்டு பேர் மட்டும்தானா?
இல்லை தம்பி, எங்களுக்கு சின்னுன்னு ஒரு தம்பி இருக்கான். அவன் 10ஆம் கிளாஸ் படிக்கிறான்.
ம். இது வரைக்கும் எனக்கு மகா அக்கா மட்டும்தான் அக்காவா இருந்தாங்க. இப்போ எனக்கு உங்களோட சேர்த்து 3 அக்கா. ஒத்தையில பறந்துட்டுமேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பெல்லாம் மகா அக்கா தான் நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சின்ன பிள்ளையில என்னை எவ்வளோ பாசமா பார்த்துப்பாங்க தெரியுமா?
ஆனால் நீ நல்லா பாசமாக இருந்தடா. போய் ஒரு ஃபோன் கிடையாது, அடிக்கடி வந்து பார்த்தோம்லாம் கிடையாது. பெரியவங்களுக்குள்ள தானே சண்டை, நீயே வரல. உனக்கு தான் ஊருக்கு வந்துட்டு போக தெரியும்ல, நீயாவது வந்து போயிருக்கலாம்ல.
மன்னிச்சுக்கோக்கா, வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, யார்கிட்டயும் பேசக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு. அவங்க பேச்சை மீற முடியலக்கா.
சரி மகாக்கா, பழசெல்லாம் பேச வேண்டாம். அவங்களே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தானே வந்திருக்காங்க. எப்பயாச்சும் அவங்கக்கிட்ட நல்ல விதமாக பேசுவோம்.
கௌரி அக்கா, you are absolutely right.
என்னடா, வந்தோடனே உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சா?
<laughs> ஆமா.
ஆனாலும் எனக்கு உன் மேலே இருக்க கோவம் இன்னும் கூட குறையல தெரியுமா? ஏதோ தம்பியாச்சே போனா போகுதுன்னு பேசுகிறேன்.
சரி விடு மகாக்கா, வயிறு பசிக்குது. என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க?
உன்னை சாப்பிட தான் அத்தை கூட்டி வர சொன்னாங்க. வா போவோம். உனக்கு நெய் ரோஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, வா போட்டு தரேன்.
மகாக்கா, என்கிட்ட போட்டி போடாத. நெய் ரோஸ்ட்லாம் நான் போதும்னு சொல்ல மாட்டேன். வேற உனக்கு தான் கை வலிக்கும்.
<laughs> தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் மூணு பேர் சேர்ந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு தோசை ஊற்றி கொடுப்போம். நீங்கள் சலிக்காமல் வயிறார சாப்பிட்டா போதும். <laughs> ஆமாம் தம்பி, அக்கா உங்களுக்கு பிடிக்கும்னு சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் வயிறார சாப்பிட்டா போதும். வாங்க. வாடா, சும்மா நொய் நொய் பேசிகிட்டு இருக்கான்.
ம் சரி சரி, திட்டாத, வா போலாம். ம் அங்க எல்லாம் குழப்பத்துல இருக்காங்க. இவன் ஏன் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னான்னு. இவன் என்னடானா கூலா படுத்து கிடக்கான். டேய் ஜான், டேய் ஜான், டேய் ஜான், டேய் என்னடா எதுக்கு கத்திட்டு இருக்க? அப்போ நான் கத்துனதெல்லாம் உன் காதுல விழுந்திருக்கு. கேட்டும் கேட்காத மாதிரி உட்காந்துட்டு இருக்க. அப்படி என்ன சிந்திச்சுட்டு இருக்கியா? ஒன்றும் இல்லடா, ப்ளீஸ் என்னை தனியா விடு. அப்படிலாம் உன்னை தனியாலாம் விட முடியாது சார். ஏய், இப்போ உனக்கு என்ன வேணும்? போடா பேசாம. சரி நான் போறேன். எதுக்கு அருணாவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்தேன்? Any reason? பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்? சும்மா வந்துட்டான், போடா வெளியே. டேய் மச்சான், என்கிட்ட எதையும் மறைக்காத, ஒழுங்கா சொல்லு. நீ அருணா கிட்ட நல்லா தானே பேசின, வேற எதுக்கு அவளை வேணான்னு சொன்ன? அவ பார்க்க நல்லா இருக்கா, ப்ளஸ் அவ நல்லா படிச்சிருக்கா, நல்ல வேலையில இருக்கா, வேற வேண்டாம் வேணான்னு சொன்ன. அதெல்லாம் மட்டும் ஒரு பொண்ணை பிடிக்கிறதுக்கான காரணமா இருக்காதுடா. அப்படிங்களா சார்? பிறகு வேற என்ன குவாலிஃபிகேஷன்லாம் வேணுமா உங்களுக்கு வரப்போற பொண்ணுக்கு? எனக்கு பிடிக்கணும், அவ்வளோதான், அதான் குவாலிஃபிகேஷன். டேய் மச்சான், நீ முந்தி மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மாறிட்ட. யாரையாவது லவ் பண்றியா மச்சான்?
என்னன்னு சொல்ல தெரியல மச்சான். ஒருத்தியோட நினைப்பு கண்டினியூஸா வந்துட்டே இருக்குடா மச்சான். என்னையே அறியாமலே அவளோட நினைப்பு எனக்கு அதிகமா வருது மச்சான். இத்தனைக்கும் நாங்க சரியா பேசிக்கிட்டதும் இல்லை, முழுசா நின்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டது கூட இல்லை. என்னன்னா என்னன்னு தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது அவளோட நினைப்பு எனக்கு அதிகமாக வர்றதுக்கான காரணம் என்ன மச்சான்? ஏன் நான் அவளை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கேன்? இது எதனால வருதுன்னு தெரியல மச்சான். இதனாலே என்னால் எந்த முடிவும் தெளிவாக எடுக்க முடியல மச்சான். இப்பெல்லாம் தனியா இருக்கணும்னு தான் தோணுது. யார் கூடயும் இருக்கவும் யார் கூடயும் பேசவும் தோணவே மாட்டேங்குது. இதெல்லாம் எதனால வருதுன்னு தெரியல மச்சான். இப்படி நானே ஒரு நிலையா இருக்காத போது அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் எப்படிடா சொல்ல முடியும்? சொல்லு மச்சான், இது எதனால வருது? எனக்கு என்ன ஆச்சு? மச்சான், இதுக்கு பேர் தான் லவ்னு சொல்லுவாங்க. என்னடா சொல்ற? ஒருத்திய பத்தி கண்டினியூஸா நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ற, அப்புறம் இதுக்கு பேரு லவ்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? மச்சான், உனக்கு லவ் வந்துருச்சு. ஆமா, நீ அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கிற பொண்ணு யாரு சொல்லுடா. அது அது வந்து டேய் மச்சான், யாரா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. டேய், நான் உன்கிட்ட சொல்லுவேன், ஆனா நீ இது யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. கண்டிப்பா சொல்ல மாட்டேன், சொல்லு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம ஜனனி தான். என்னடா சொல்ற? நம்ம அர்ஜுன் தங்கச்சி ஜனனியா? ஆமாடா, கத்தாத, அர்ஜுன் காதுல விழுந்துற போகுது. அதான் மச்சான், இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. அர்ஜுன் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா அவன் வீட்டுல நம்மள ஸ்டே பண்ண விட்டுருப்பான். இப்ப அவன் நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி அவன் தங்கச்சியை லவ் பண்றேன்னு தெரிஞ்சா அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். இதெல்லாம் தப்பு தானே மச்சான்? என்னால இங்க இருக்கவே முடியலடா, ரொம்ப கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு. வா மச்சான், இன்னைக்கே நம்ம காஷ்மீர் போயிடலாம். என்னால இங்க இருக்க முடியாதுடா. இதுல ஒன்றும் தப்பு இல்லை மச்சான். ஏன்னா லவ்ங்கிறது யார் மேல வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீ முதல்ல உன் லவ்வை ஜனனி கிட்ட சொல்லு. ஜனனி அக்செப்ட் பண்ணிட்டானா வீட்டில் நம்ம பேசுவோம். இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை மச்சான். ஏன்னா வீட்டில் எல்லாரும் ஜனனியோட கசின் அஜய்க்கு தான் ஜனனியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. தவிரவும் நான் வேற கேஸ்ட்டு, நான் கிறிஸ்டினுங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. எப்படியும் ஜனனிக்கும் அஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு அர்ஜுன் என்கிட்ட சொல்லியிருக்கான். இந்த டைம்ல நான் அவகிட்ட போய் சொன்னா கண்டிப்பாக இது நல்லா இருக்காது மச்சான். அவன் என்னை கேவலமாக தான் நினைப்பா. சொல்லாம நீயே ஏதாவது ஒரு முடிவு பண்ணாத. இதோ பாருடா, அவ என்ன நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டும். உன் மனசுல உள்ளதை நீ அவகிட்ட சொல்லிடு. வேற என்ன நடக்குதோ நடக்கிறத பாத்துக்கலாம். தயக்கமா இருக்கு மச்சான். நான் கூட வரேன்.
நீ தைரியமா உன் மனசுல உள்ளதை சொல்லு. பிடிச்சா சந்தோஷம், பிடிக்கலன்னா ஊரை பார்த்து கிளம்பிட்டே இருப்போம். என்ன நான் சொல்றது சரிதானே? டேய் ரொம்ப பயமா இருக்குடா. பயந்தாலும் வேலைக்கு ஆகாது. சரி விடு, நான் போய் சொல்றேன். டேய் பாஸ், என்னடா நீயும் சொல்ல மாட்ட? உனக்காக ஒருத்தன் சொல்ல போறேன், அதுவும் வேணான்னுவ. அப்புறம் எப்படி உன் மனசுல உள்ளது அவளுக்கு தெரியும்? நானே சொல்றேன், நேரம் வரும்போது நானே சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது உளறி வச்ச அவ்வளவுதான் பார்த்துக்கோ. இந்த மேட்ரு அர்ஜுனுக்கும் தெரியக்கூடாது, ஜனனிக்கும் தெரியக்கூடாது. இன்னும் 2 நாள்ல நானே சொல்றேன். அது வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. என்னமோ போ. நீ இப்படி பிஹேவ் பண்ணா ஜான்?
என்னவா இருக்கும்?
என்னடா என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேட்டா கூட கோவம் வருது. என்னை கொஞ்சம் தனியா விடுறான்னு சொல்றியான். என்னதான் பிரச்சனையா இருக்கும்? அவங்க அம்மா போகும்போது அவன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு சொல்றான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவன் என்னடானா ஒண்ணுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறான். அப்படி என்னவா இருக்கும்?
அடியா சமைச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாமத்தா வந்ததம்மா புல்லரிப்பு.
என்னடி பாட்டுலாம் பலமா இருக்கு. யாரு உன் ஆசை மச்சான்? சார் மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்துருக்காரு போல.
மாமா விளையாடாதீங்க, நான் சும்மா பாட்டு பாடிட்டு வந்தேன். ரேடியோவில் இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதான் வாயிலே முணுமுணுத்துட்டு வரேன். சரி, நீங்கள் ஜான் அண்ணாக்கு பொண்ணு பார்க்க போனீங்களே, என்னாச்சு?
என்ன நொன்னாச்சு?
ஏன் மாமா இப்படி கொந்தளிக்கிறிய? அப்படி என்ன கேட்கக்கூடாத கேட்டுவிட்டேன் நான். போன இடத்துல என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டாங்களா?
அதை ஏண்டி நீ வேற கேக்குற?
சரி கேட்கல விடுங்க. என்ன மாமா நீங்கள் தான் கேட்காதீங்கன்னு சொன்னீங்க, அதான் கேட்கல. இப்போ எதுக்கு முறைக்கிறீங்களா?
வர வர உனக்கு கொழுப்பு கூடி போச்சு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் அதிகமாகவே கூடி போச்சு. சரி சொல்லுங்க, பொண்ணு பார்த்துட்டு ஜான் என்ன என்ன சொன்னாங்க? பொண்ணு யாரு?
அது என்னன்னா,
வாங்க ஜனனி.
என்னடா ஜனனி?
ஒன்றும் இல்லடா, சும்மா தான் பார்க்க வந்தேன். ஆமாம், நான் வரும்போது ஏதோ டாபிக் பேசிட்டு இருந்தீங்களே, நான் வந்ததும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஜானுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தோம்ல.
ஆமாம், அவர் என்ன சொன்னார்? பொண்ணு அவருக்கு பிடிச்சிருக்கா? பொண்ணுக்கு அவரை பிடிச்சிருக்கா? என்னதான் நடந்தது சொல்லுடா.
ஆமா, நீ ஏன் இவ்வளோ ஆர்வமா இருக்க? ஏய் ஜனனி.
அது
என்ன மாமா நீங்கள், எனக்கு இருக்கிற ஆர்வம் மாதிரி ஜனனிக்கும் இருந்திருக்கும். அங்கே அண்ணன் என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்க எனக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கோ அதே மாதிரி ஜனனிக்கும் இருந்திருக்கும். நான் சொல்கிறது சரிதானே ஜனனி?
ஆமாம் கௌரணி.
ஓ
சரி சொல்லு, ஜான் என்ன சொன்னாரு?
அட நீ வேற ஜனனி, அவன் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டான்.
என்னது, பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டாரா? ஐயா,
என்னது?
ஐயாவா?
ஐயோ லூசு ஜனனி, ஆர்வ கோளாறுல நீ வாட்டுக்கு சந்தோஷப்பட்டுட்ட. இப்போ ஏதாச்சும் சொல்லி சமாளி. ஐயா இல்லடா, ஐயோன்னு சொன்னேன். ஐயோ, ஏன் வேணாம்னு சொன்னாரு? யார் இந்த பொண்ணு?
பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம அருணா தான்.
அருணாவா?
என்ன மாமா சொல்றிய?
அட ஆமாட்டி, அருணா தான் பொண்ணு. அவளை தான் நாங்கள் பொண்ணு பார்க்க போயிருந்தோம்.
ஆனால் அருணாக்காவும் ஜானனாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே.
என்னன்னு தெரியல, அவனுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டான்.
எது எப்படியோ என் ஜானுக்கு அருணாவை பிடிக்கல. ஒருவேளை இந்த பொண்ணை ஜானுக்கு பிடிச்சி அவன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மறக்கலான்னு முயற்சி பண்ணலான்னு நினச்சேன். பட் கடவுள் எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் ஊருக்கு போகிறதுக்குள்ள எப்படியாச்சும் என் மனசில் உள்ளதை நான் சொல்லணும். கண்டிப்பாக இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண அஜயால மட்டும்தான் முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் அஜய் கிட்ட ஜானை லவ் பண்ணுற விஷயத்தை பற்றி சொல்லணும்.
ஏய் ஜனனி.
சரிடா, நான் வரேன்.
என்னடி இப்பதான் வந்து அதுக்குள்ள போறேன்ற? என்னமோ இந்த விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க வந்த மாதிரி இருக்கே.
ஆ ஆ, இல்லையே, நான் சும்மா தான் உன்னை பார்க்க வந்தேன். நீ ஏதோ டாபிக் பேசிட்டு இருந்தா அதான் என்னன்னு கேட்டேன், நீயே சொன்ன, அவ்வளோதான். மற்றபடி ஜானுக்கு பொண்ணு பிடிச்சாதான் பிடிக்காட்டி போனேன். எனக்கு என்ன வந்துச்சு? நான் வரேன். சும்மா கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க.
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இவ்வளோ கோவமா போறா? உனக்கு என்ன சிரிப்பு?
ஒன்றும் இல்லையே.
சரி.
ம்.
மாமா இன்னைக்கு வேஸ்ட் ஷர்ட்லாம் போட்டு பக்காவா ரெடி ஆயிருக்கேன்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஆ.
கட்டின வேஸ்ட் ஷர்ட்டை வேஸ்ட் ஆகாம
வேஸ்ட் ஆகாம
இன்னொரு வாட்டி
ம், இன்னொரு வாட்டி.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? அவசர அவசரமா அம்மன் கழுத்துல இருந்த தாலி எடுத்து உன் கழுத்துல கட்டிட்டேன். அதோட நம்ம கல்யாணம் முடிஞ்சிச்சு. நம்மளை தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. என் கல்யாணம் எப்படிலாம் நடக்கணும்னு நம்ம யோசிச்சு வச்சிருந்தோம் தெரியுமா?
அதனால?
அதனால நாம இன்னொரு வாட்டி கிராண்டா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எல்லா பொண்ணுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது மாமா. என்னதான் நிறைய செலவு பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கல்யாணம் கிராண்டாக பண்ணாலும் அம்மன் கழுத்தில் இருக்க தாலி எடுத்து ஒரு பொண்ணுக்கு கட்டுறதுலாம் எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா? எனக்கு அந்த வரம் கிடைச்சிருக்கு மாமா. எனக்கு அதுவே போதும். கிராண்டாக கல்யாணம் பண்ணணுன்னா எனக்கு ஆசை கிடையாது.
ஆனா எனக்கு ஆசையா இருக்கே. வா, நம்ம இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு
ஆ, அந்த வரேன். அத்தை நீ கூப்பிட்றாங்க, நான் வரேன். நம்ம இதை பற்றி பிறகு பேசிக்கலாம்.
அம்மா கூப்பிடாமலே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டா ஓடுற. உன்னைய பேரவ பாத்துக்கிறேன். சரி, ஜானி ஏன் அப்படி சொன்னானே இப்ப போய் கேட்போம். ஏதாவது சொல்றானான்னு பார்ப்போம்.